ஏங்கப்பா
ஆனா இங்க சின்ன சின்னதெல்லாம் இங்கேயே ஃபீவர்லாம் இங்கேயே பாத்துக்குவீங்க.
இது கொஞ்சம் வாங்கலாமா?
ஃபீவர் வரும். ம் எவ்வளோ ரூபா கேளு.
இது கொஞ்சம் வாங்கலாமா? எவ்வளோ ஜி இது?
കിലോ മുന്നൂറ്.
ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கலாமா?
ம் இது என்ன பண்ணணும்?
எல்லாரும் கொஞ்சம்.
உனக்கு
சரி, ஒரு ஹண்ட்ரட் கொடுங்க ஜி.
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது? எதுக்கு யூஸ்? யூஸ் மூஞ்சிக்கு.
ஜி ஹண்ட்ரட் கொடுங்க ஜி.
ഉം. കവറുണ്ടോ?
ஹனி இருக்கா? ஹனி ஹனி
ഇല്ല ഇല്ല,
வேற என்ன வச்சிருக்கீங்க?
വേറെ ഒന്നുമില്ല. ഇന്നലെ ഉണ്ടായിരുന്നു തേനും മുന്തിരിക്കൊക്കെ ഉണ്ടായിരുന്നു ഇന്നലെ.
முந்திரி
കൊടുത്ത്. ആ സൊസൈറ്റി വണ്ടി ഞങ്ങൾക്ക് കൊടുക്കും, സൊസൈറ്റിയിലും കൊടുക്കും.
ஃப்ரூட்ஸ் ஏதாவது பொறிச்சு வச்சிருக்கீங்களா காட்டுக்குள்ள?
ഇല്ലില്ല,
அதான் அங்க ஒரு ஃபேமிலி இருந்துச்சு.
சரி, ஒரு நூறுரூவா யாராச்சும் கொடுங்க.
உங்க உங்க ஃபேமிலியா அது?
അല്ലല്ല,
சரி, உங்களுக்கு
இங்க எத்தனை பேர் ஃபேமிலி இருக்கு?
இந்த ஃபாரஸ்ட்
ഇവിടെ ഒരു പത്തൊമ്പത്
இல்ல நூறு ரூபாய்.
നൂറ് നൂറ് രൂപയ്ക്ക്.
ம்
என்ன சொல்கிறாரு?
கறி கறி நான்வெஜ்.
വലിയ പാടാ.
ம் இது உங்களுக்கு பிள்ளை மாதிரி எத்தனை?
രണ്ടുപേര്.
ரெண்டு.
உங்கள் வயசு எவ்வளோங்கண்ணா?
ഉം.
வயசு ஏஜ்
മുപ്പത്തിരണ്ട്.
ஆ அது செறிய
முப்பத்து. பசங்க பசங்க வயசு?
ரெண்டு குழந்தைகள்.
മൂന്ന് വയസ്സും ഒരു വയസ്സും.
ஆனா இங்க ஹாப்பி, நீங்க இங்கே ஹாப்பி. சிட்டி வேண்டாம்.
സിറ്റിക്കൊക്കെ പോവുകയൊക്കെ ചെയ്യും.
ம்.
This is Muliyar dam. Angamaly to Gavi with proper பர்மிஷனோட வந்தோம்னா மட்டும்தான் இந்த டேம் வந்து நம்ம வியூ பண்ண முடியும். ஸோ அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பவர் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான அறிகுறிகள் தெரியுது. பார்த்தோம்னா நல்லா வியூஸும் வந்து நல்லா இருக்குது. கவி அப்படிங்கிறது சபரிமலை பக்கத்தில் இருக்குது. வண்டி பெரியார்லேருந்து பத்து கிலோமீட்ரு அந்த கவிக்கு போகிறதுக்கு ஆகும். ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அங்காமோலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அங்காமாலி அப்படிங்கிறது பார்த்தோம்னா பாலக்காடு ரோட்டில் இருக்கிற அங்காமாலி கிடையாது. இது சபரிமலை பக்கத்தில் இருக்கிற அங்கா எம்ஓஓ அப்படின்னு அது வந்து வரும். அதை வந்து டூ டேஸ் பிஃபோரே வந்து கவி ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்டில் போய் நாம் வந்து பதிவு பண்ணிக்கணும். நம்மளுடைய வெஹிக்கிள் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அந்த செக் போஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு ப்ராப்பர் டைம் காலையில் எட்டரை மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே அங்கே அலோவ் பண்ணுவாங்க. அப்படி அலோவ் பண்ணுற இடத்துல நம்மளுடைய ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே மாதிரி பஸ்ஸும் இருக்குது, பத்தனம்திட்டாலேருந்து இருக்குது. அதே மாதிரி ஜீப் சஃபாரி புக் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். சில பியூட்டி என்ன அப்படின்னம்னா நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அங்காமோலியிலிருந்து.